தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவுக்கு அல்வா, முக்கிய கட்சியுடன் பேச்சுவார்த்தை தொடங்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவுக்கு அல்வா, முக்கிய கட்சியுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். வருகிற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தீவிர எண்ணத்தோடு எடப்பாடி பழனிசாமி களமிறங்கியுள்ளார். அதற்காக மெகா கூட்டணி அமைக்க முயற்சி செய்து வருகிறார். விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகியவற்றுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்துக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எழுபத்தைந்து தொகுதிகள் மற்றும் துணை முதலமைச்சர் பதவி தருவதாக அதிமுக வாக்களித்துள்ளது. ஆனால் துணை முதலமைச்சர் பதவியையும் எழுபத்தைந்து தொகுதிகளையும் தூரே தூக்கி வீசி வீசிவிட்டு தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தில் ஒரு முக்கிய கட்சியுடன் பேச்சுவார்த்தையை துவங்கியுள்ளது. தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுக்கு அல்வா கொடுத்துவிட்டு ஒரு முக்கிய கட்சியுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. அந்த முக்கிய கட்சி எந்த கட்சி என்று சொன்னால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடன் தமிழக வெற்றி கழகம் ரகசிய பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. ஐம்பது தொகுதிகள் தர தமிழக வெற்றி கழகம் முன்வந்துள்ளது. ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோ நூறு தொகுதிகள் கேட்பதாக கூறப்படுகிறது. பேச்சுவார்த்தை ஆரம்பமாகியுள்ளது. செல்வ பெருந்தகை தலைமையில்தான் இந்த ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. அதிமுக அல்வா கொடுக்க அதிமுகவுக்கு அல்வா கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடன் பேச்சுவார்த்தையை துவக்கியுள்ளார். அறுபது தொகுதிகள் வரை தர தமிழக வெற்றி கழகம் தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி நூறு தொகுதிகள் கேட்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷத்தையும் தமிழக தமிழக காங்கிரஸ் வைத்துள்ளது. அதற்கு விஜய் சம்மதித்துள்ளார். ஆனால் நூறு தொகுதிகள் தருவதற்கு தமிழக வெற்றி கழகம் தயாராக இல்லை. அறுபது தொகுதிகள் வரை தர தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டுள்ளனர். பேச்சுவார்த்தை மிகவும் ரகசியமாக நடக்கிறது. அதிமுகவுக்கு அல்வா கொடுத்துள்ளார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கின்ற கட்சியுடன் தான் கூட்டணி என்று தமிழக வெற்றி கழகம் அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறது. கடைசி நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணிக்கு வரலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நம்புகின்றார். அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், திடீர் திருப்பங்கள் நடக்கலாம். தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மா ஒன்பது மாதங்கள் உள்ளன. என்ன நடக்கிறது என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.